இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று அவருடைய ஆசீர்வாதம் வேண்டும், கேப்டனோட ஆசீர்வாதம் வேண்டும் என்பதற்காகவே இன்னைக்கு நான் கேப்டனோட காலடி தேடி வந்திருக்கேன்.
மறைந்த நடிகர் விஜயகாந்தின் நினைவிடத்தில் cool suresh அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். வழக்கமாக ஏதோ ஒரு படத்தின் ப்ரமோஷனுக்காக cool suresh புதுவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு அந்த படத்திற்கான ப்ரமோஷன் வேலைகளை செய்து வருவார். அந்த வகையில் தற்பொழுது தன்னுடைய நண்பர் சந்தானத்தின் திரைப்படம் ஒன்று வெளியாக இருக்கிறது. அதற்காக அவர் நடித்துள்ள வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தின் வெற்றிக்காக cool suresh vijayakanth நினைவிடத்திற்கு வருகை புரிந்திருக்கிறார். மேலும் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
கேப்டன் அவர்கள் மறைந்து முப்பது நாள் ஆகுது. இன்று முப்பத்தி ஓராவது நாள். அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். எனது நண்பன் சந்தானம் அவர்கள் நடித்துள்ள வடக்குப்பட்டி ராமசாமி இந்த படம் வருகின்ற பிப்ரவரி இரண்டாம் தேதி அன்று உலகமெங்கும் ரிலீஸ் ஆகிருக்கு. பொதுவாகவே என் நண்பன் சந்தானம் நடித்த படத்துக்கு ரிலீஸ் ஆக போகிற டைமில் நான் எதனா கோயிலில் போய் அன்னதானமோ இல்லை என்னால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகள் செய்வேன். அப்படி தான் நான் கோயிலுக்கு போய் வழிபாடு நடத்துறது வழக்கம். ஆனால் இன்று நான் யோசித்தது, கோவிலை விட இந்த சாமி கேப்டன் vijayakanth அவர்கள் மறைந்துள்ள இந்த முப்பது நாள் கழித்து அவருடைய நினைவிடத்தில் என் நண்பன் சந்தானம் நடித்துள்ள வடக்குப்பட்டி ராமசாமி இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று அவருடைய ஆசீர்வாதம் வேண்டும், கேப்டனோட ஆசீர்வாதம் வேண்டும் என்பதற்காகவே இன்னைக்கு நான் கேப்டனோட காலடி தேடி வந்திருக்கேன். கேப்டன், உங்களுடைய ஆசீர்வாதம் என் நண்பன் நடித்துள்ள வடக்குப்பட்டி ராமசாமி இந்த படத்திற்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக மேலிருந்து ஆசீர்வாதம் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா நீங்கள் அரசியல்வாதியும் தாண்டி நடிகரையும் தாண்டி ஒரு நல்ல ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதர் நீங்கள். உங்களை நான் சந்தித்து உங்களுடைய பாதத்தில் இந்த வடக்குப்பட்டி ராமசாமி அந்த படத்தோட புகைப்படத்தை வச்சு உங்கள்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன். நான் பொதுவாகவே cool suresh இருக்கிற இடம் பயங்கர ஒரு சத்தமும் கூச்சலும் கைத்தட்டலும் விசில் சத்தமும் இருக்கும்.